12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.5இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். Modulus of z equal to 2 என கொடுக்கப்பட்டுள்ளது. 8 less than or equal to modulus of z plus 8 i less than or equal to 12 என நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. கலப்பெண்ணின் பண்புகளை பயன்படுத்துகிறோம். அதாவது modulus of z1 minus modulus of z2 நான்காவது கணக்கில் பயன்படுத்தினது less than or equal to modulus of z1 plus z2 less than or equal to modulus of z1 plus modulus of z2விற்கு சமமாகும். இந்த நிபந்தனையை பயன்படுத்துகிறப்ப z1 என்பதை z1ன்னும் z2க்கு பதிலாக z2 என்பதை என்னென்னு எடுத்துக்கலாம், 6 ப்ளஸ் 8 ஐன்னு எடுக்கிறோம். 6 ப்ளஸ் 8 ஐ என்க. இப்போ மாடுலஸ் ஆஃப் z1 என்பது modulus of z, modulus of z1 என்பது மாடுலஸ் ஆஃப் z, modulus of இசட்டின் மதிப்பானது 2. மாடுலஸ் ஆஃப் z2 எடுக்கிறோம். மாடுலஸ் ஆஃப் z2 என்பது 6 ப்ளஸ் 8 ஐ. இதுக்கு வர்க்கமூலம், இதுக்கு மட்டு மதிப்பு கணக்கிடுறப்ப 6 square, a square plus b square. A square மதிப்பு 36 ப்ளஸ் 64, இரண்டையும் கூட்டுறப்ப ரூட் 100, 100க்கு வர்க்கமூலம் எடுக்கிறப்ப மதிப்பு 10. இந்த மதிப்புகள் ஒன்றொன்னையும் பிரதியிடலாம். மாடுலஸ் ஆஃப் z1 என்பது 2 மைனஸ் மாடுலஸ் ஆஃப் z2 என்பது 10 less than or equal to z1க்கு z plus z2க்கு 6 plus 8 i less than or equal to modulus of z1 என்பது 2 ப்ளஸ் z2 என்பது மாடுலஸ் ஆஃப் z2வின் மதிப்பானது 10. 2 மைனஸ் 10 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 8, மாடுலஸ் ஆஃப் மைனஸ் 8 z plus 6 plus 8 i less than or equal to 12. ஒரு எதிர்க்குறி எண்ணுக்கு மட்டு மதிப்பு கணக்கிடுறப்ப அதுவும் என்னவாக தான் நமக்கு இருக்கும், பாசிட்டிவாக தான் இருக்கும். அப்போ ப்ளஸ் 8ன்னு கொடுத்துடலாம். 8 less than or equal to z plus 6 plus 8 i less than or equal to 12 என்பது தேவையான கணக்கிட வேண்டிய மதிப்பாகும். Therefore 8 less than or equal to modulus of z plus 6 plus 8 i less than or equal to 12 என நிரூபிக்கப்பட்டது. Thank you.